இப்போ சில பேர் சொல்லியிருக்கீங்க, அண்ணா நான் உங்களை பேசணும், உங்களை பார்க்கணும், எனக்கு ஒரு இது கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நம்பர் போட்டிருக்கோம், நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள், கால் பண்ணி பேசுங்க. நான் உங்களுக்காக பல ஐடியாஸ் தர காத்துக்கிட்டு இருக்கேன். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம வந்து அதுக்காக பிராய்லரை சாப்பிட வேணாம்னு சொல்லலை. ஆனால் பிராய்லர் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு உணவாக இன்றைக்கி நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் கலந்துருச்சு. அதை வந்து நிறைய பேர் பிராய்லர் வாங்கி சாப்பிட்லன்னா, ஏன்னா எங்கள்கிட்ட கோழிகள் இருக்கும்போதும் எங்களுடைய தோழர்கள் தோழியர்கள் இவங்க வளர்க்கும்போது கோழிகள் விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நல்ல தரமான ப்ரீடுகள், அந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லுவோம். அது பெருவிடை கோழிகள், நாட்டுக்கோழிகள். இது இருக்கும்போது நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணி இங்கே இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் தோழர்களே தோழியர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த வியாபாரிகள் எல்லா இடத்துலையும் இருக்கீங்க. நம்ம நாடு முழுவதும் வியாபாரிகள் இருக்கீங்க. நம்ம சேனல் பார்க்குறீங்க, நிறைய நல்ல மாநிலம் கடந்தும் நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லாமே வியாபாரிகளாகவும் இருப்பீங்க. உங்களை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். நம்மளுடைய குணா நாட்டுக்கோழி பண்ணையை பார்க்குற புதிய வியூஸ் எல்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தணும்னு ஆள்னு ஒன்று வரும், அதையும் அழுத்திடுங்க. அப்புறமா வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ளே, சேனலுக்குள்ளே வாங்க. வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கிற டைம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்முடைய சேனலில் இருக்கிற வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு தேவையான கோழி சம்மந்தமான A to Z எல்லா பிரச்சனைகளும் நம்மளுடைய சேனலுக்குள்ளே இருக்குது. இப்போ பெருவிடை குஞ்சு, சிறுவிடை, அந்த மாதிரி கோழி குஞ்சு எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை இருக்குது. பெருவிடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால், வெத்துக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். பெருவிடையில் வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம், 4 மாதம், 2 மாதம், 1 மாதம் டே ஓல்டு, இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம். நிறைய வெத்துக்கால் குஞ்சுகள் நிறைய கொடுக்குறோம். அதே மாதிரி கத்திக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். வெத்துக்காலில் இப்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கத்திக்காலில் வந்து இந்த பொரிச்சது டே ஓல்டு 2 நாள் 3 நாள் ஆன குஞ்சுகள் கொடுக்குறோம். அதுதான் பற்றி அதெல்லாம் கொடுக்குறோம், இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க, அடுத்தபடியாக போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஊர் முழுவதும், நம்ம நாடு முழுவதும், தமிழ்நாடு கடந்து நம்முடைய இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பல மாநிலங்களில் இருக்கிற நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாம் எல்லா மாநிலங்களையும் இருக்காங்க. அவங்கெல்லாம் எனக்கு கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கோழி பிஸ்னஸ் பண்ணுறேன், கோழி வந்து வாங்கிக்கலாமா, இந்த ஊர்களில் எடுக்கலாமான்னு நான் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வியாபாரிகள்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணி உங்களுடைய பேர், அந்த மொபைல் நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள்கிட்ட கோழிகள் இருக்கும்போதும் எங்களுடைய தோழர்கள் தோழியர்கள் இவங்க வளர்க்கும்போது கோழிகள் விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நல்ல தரமான ப்ரீடுகள், அந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லுவோம். அது பெருவிடை கோழிகள், நாட்டுக்கோழிகள். இது இருக்கும்போது நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணி இங்கே இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அதனால் வியாபாரிகள்லாம் உங்களுடைய நம்பரை என்கிட்ட கொடுங்க, கால் பண்ணி பதிவு பண்ணுங்கள், உங்கள் பேரையும் பதிவு பண்ணிக்கங்க. இதே மாதிரி பதிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் எந்த கோழிகள் எங்கே வேணாலும் விற்பனைக்கு வரும். எங்களுக்கு ஊரில் எங்கேருந்து வேணாலும் வரும். நாட்டில், தமிழ்நாட்டில், அது தமிழ்நாடு கடந்து நம்ம நாடுகளில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இங்கேருந்து கூட கோழிகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்தந்த பகுதிகளில் இருக்கிற வியாபாரிகள் நீங்கள் அதுகளை பயன்படுத்தலாம். இப்போ அதே மாதிரி இந்த கொங்கு மண்டலத்துலேருந்துலாம் சில பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க, கோழிகள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி பேசுகிற தருமபுரியிலேருந்து பேசுவார் நம்மளுடைய வியூவர் ஒருத்தர். அது மாதிரி நம்மளுடைய வடலூர் சந்தையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து கோழிகள் நீங்கள் எடுக்கலாம். இன்னும் இந்த வாரம் கடந்த வாரம் விலை வந்து 430, 350, பொட்டை எல்லாம் 430, சேவல் 350 அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ அது தொடர்ந்து அந்த மாதிரி தான் போகும். இங்கே ஒரு 400க்கு மேலேயே தான் போகுது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் பார்த்தும் எடுத்துக்கலாம், அந்த ரேட்டுக்குள்ளேயும் பார்த்து எடுக்கலாம். அதே மாதிரி விற்கிறவங்களும் வந்து அந்த ரேட்டுக்கு போகுது, நீங்களும் பயன்படுத்தலாம். அது மாதிரி உங்கள்கிட்ட கோழிகள் இருக்குது, விற்பனைக்கு என்கிட்ட இவ்வளோ கோழி வளர்த்து வச்சுருக்கேன், ஒரிஜினல் நாட்டுக்கோழி 100 கோழி இருக்குது என்கிட்ட, ஒரு 150 கிலோ வரும், 200 கிலோ வரும், எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுத்துக்குவோம். 50 கோழி இருந்தால் ஒரு 75 கிலோ 100 கிலோ வரும். ஒரு வருஷத்துக்கு கோழியாக இருந்துச்சுன்னா 50 இருந்தால் ஒரு 100 கிலோ நம்ம எதிர்பார்க்கலாம், அந்த மாதிரி வரும். அது மாதிரி சிறுவிடைகள் வந்து 50 இருந்துச்சுன்னா ஒரு 75 கிலோ அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். இடைவெட்டு இருக்குன்னா அது கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 50 கிலோவுக்கு மேலேயே இருக்கிற மாதிரி இருக்கிறது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தயவு செய்து எங்கள்கிட்ட கால் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற வியாபாரிகள் நீங்கள் உங்களுடைய பேர்களை இதை மாதிரி பதிவு செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த ஏரியாவில் கோழிகள் இருக்குன்னு நாங்கள் ஒரு ரூட் உங்களுக்கு காட்டுவோம். நீங்கள் அதை வச்சு அங்கே கோழிகள் எடுத்துக்கலாம். அது மாதிரி மதுரையில் இருக்கிறவங்க நிறைய பேர், மதுரை வியாபாரிகள் நிறைய பேர் இருக்கீங்க. அது மாதிரி தஞ்சாவூரில் இருக்காங்க, எல்லா ஊர்கள்லையுமே இருக்காங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் சென்னை, இப்படிலாம் நிறைய ஊர்களில் இருக்கீங்க. இதில் இருக்கிற தோழர்கள் உங்களுடைய பேர்களை பதிவு செய்யுங்க. ஏன்னா இது வந்து எதிர்காலத்தில் நம்ம நிறைய இந்த மாதிரி ஒரிஜினல் கோழிகளை வளர்க்க வச்சு உங்களை மாதிரி வியாபாரிகளை தான் நாங்கள் பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, ரெண்டு பேருமே ஒன்றுக்குள்ள ஒன்று பிணைந்தவர்களாக இருக்கோம். ஏன்னா நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் கோழி விற்க முடியாது, அதே மாதிரி நாங்கள் வளர்க்கலைன்னா நீங்கள் கோழி எடுக்க முடியாது. அப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த விஷயம் பின்னி பிணைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறோம், எனக்கு இத்தனை கிலோ வாரம் தேவைப்படும் அப்படின்னா கூட நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வாரம் நான் ஒரு 20 கிலோ தானே எடுப்பேன், ஒரு 25 கிலோ தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி 100 கிலோ, 150 கிலோ, 500 கிலோ இருந்தாலும் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் பதிவு பண்ணுங்கள். ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் ஒரிஜினலுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறோம். அப்புறம் வந்து நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, நான் பண்ணுவேன், எல்லாத்தையுமே வாங்கி பண்ணுறேன், அசில் கிராஸ் பண்ணுறேன், சோனாலி பண்ணுறேன், இந்த மாதிரி கிரிராஜா பண்ணுறேன், இந்த மாதிரி எது பண்ணுறனாலும் எனக்கு பிஸ்னஸ் இருக்குன்னே எந்த கோழியாக இருந்தாலும் நான் எடுப்பேன்னு சொன்னாலும் அவங்களும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அதுகளையும் நம்ம விற்பனை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ப்ரீடுகளை நீங்கள் வளர்க்கும்போது வியாபாரிகள்கிட்ட கேட்டு வளர்க்கலாம். இல்லை ஒரு வியாபாரி என்ன ப்ரீடு எடுப்பார் அப்படின்றத பார்த்து நீங்கள் செய்யலாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். எந்த கோழி வளர்க்குறதுக்கும் நான் வந்து எதிராளி கிடையாது, எல்லாருக்கும் நண்பன் தான், தோழன் தான் எல்லாருக்கும். அதில் இருக்கிற நம்மளுடைய வியூவர்ஸ், நம்மளுடைய தோழர்கள் அவங்க வந்து சொல்கிற குறைபாடுகள், அவங்க பட்ட கஷ்டங்களை தான் நான் அந்த வீடியோக்குள்ளே சொல்லிக்கிட்டு வருவேன். அவங்க வந்து இப்போ ஒரு கோழியை வாங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டேன் யா நஷ்டப்பட்டேன்னு சொல்லும்போது எனக்கு மன கஷ்டமாக இருக்கும். சரி ஒரு வீடியோவாக அதை சொல்லுவோம். பல பேர் அதன் மூலமாக கஷ்டப்படாமல் இருக்கட்டுன்ற அந்த எண்ணத்தில் தான் சொல்கிறதே தவிர எல்லா எதையுமே வந்து டிஸ்கரேஜ் பண்ணணும், இந்த விஷயத்தை இதோட ஒழிச்சு கட்டணுன்ற எண்ணமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த ப்ரீடை வளர்த்தாலும் எனக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வளங்க. இப்போ நம்ம திருநெல்வேலி இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ப்ரீடை வளர்த்தாலும் ஓரளவுக்கு விற்பனை ஆகும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நம்ம மதுரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தான் பெரும்பாலும் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்கள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ப்ரீடை வாங்கி விற்றாலும் விற்கலாம் அப்படின்னு இருக்கவங்க நீங்கள் இது பண்ணலாம், கால் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ கோழிகளை வாங்கிட்டு போய் விற்கிறீங்க நுகர்வோருக்கு, அதாவது நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்கு விற்கிறீங்க, வாடிக்கையாளருக்கு விற்கும்போது ஒரு 10 ரூபா 20 ரூபா இந்த வாரம் ஏறிடுச்சுண்ணே, ஏறிடுச்சு ஐயா, ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கொள்ளுங்க. ஏன்னா ஒரிஜினல் வந்து நம்ம தரமான கோழிகளாக கொடுக்கும்போது நீங்கள் 10 ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா நான் எனக்கும் கொஞ்சம் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நாளைக்கு வளர்க்குறவங்களுக்கு வந்து நான் அவங்கக்கிட்ட வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் எடுப்பேன். எடுக்கும்போது அவங்களும் வந்து கோழிகளை இந்த ஒரிஜினல் கோழிகளை உற்பத்தி பண்ண ஆசைப்படுவாங்க. அவங்க என்கிட்ட விற்கிறதுக்கும் விரும்புவாங்க. சரி அண்ணன் வந்தாருன்னா ஒரு நல்ல விலைக்கு எடுத்துக்குவார் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் விலைகளை குறைச்சி கேட்கும்போது, நான் அவங்கக்கிட்ட குறைச்சி கேட்கும்போது அவங்க கோழிகளை வளர்க்குறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. இதனால தான் நிறைய ஹைப்ரிட் கோழிகள் இதெல்லாம் வருது உள்ள அப்படின்றதில் கருத்துக்களை நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம் அந்த மக்கள்கிட்ட. பெரும்பாலும் இந்த கோழிகளை வாங்கி சாப்பிட்ற நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் நீங்கள் தான் வந்து உங்களையும் தெய்வம்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் வாங்கி சாப்பிடலைன்னா கோழியை விற்கிறதுக்கு யார் மூலமாக விற்க முடியாது. அப்போ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ப்ரீடாக பார்த்து நல்ல உணவாக நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு எடுப்பீங்க. நான்வெஜ் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு நாட்டுக்கோழி இன்றைக்கி வந்து பிராய்லர் வேணாம் நாட்டுக்கோழி எடுப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கும்போது ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா போனால் கூட பரவாயில்ல, நல்ல கோழியாக கொடுங்க, தரமானதாக கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு வாங்கலாம். இப்போ நம்ம வந்து அதுக்காக பிராய்லரை சாப்பிட வேணாம்னு சொல்லலை. ஆனால் பிராய்லர் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு உணவாக இன்றைக்கி நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் கலந்துருச்சு. அதை வந்து நிறைய பேர் பிராய்லர் வாங்கி சாப்பிட்லன்னா, ஏன்னா எல்லாராலையும் நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நாட்டுக்கோழியை வந்து கிலோ 200 ரூபாய்க்கு கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வளர்க்குற பிரச்சனையும் அப்படி தான் இருக்குது. வளர்கிறதும் நாள் நாள் அதிகமாகிறனால, தீவன செலவுகள் அதிகமாகிறனால தான் அது விலையும் உயருது. ஆனால் நம்ம ஒரு கோழியை வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழியை வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது நல்ல கோழியெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்ணும்னா ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து கூட வாங்கி சாப்பிடுங்க. சரி, இந்த ஃபோன் பண்ண விரும்புகிறவங்க வியூவர்ஸ் எல்லாருமே நீங்கள்லாம் என்ன செய்யணும்னா காலையில் 9 to இரவு 9 வரைக்கும் கால் பண்ணுங்கள். 9க்கு முன்னாடி கால் பண்ணாதீங்க. நான் கண்டிப்பாக வந்து எடுக்க முடியலை, வேலைகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து ஒருத்தருக்கு நம்பர் கொடுக்குறீங்க, ஃபோன் நம்பரு. அந்த ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது அவர் ஃபோன் பண்ணாருன்னா ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. நானும் என்னுடைய ஃபோனுக்கு நீங்கள் ஃபோன் போடுவீங்க, நான் அட்டன் பண்ண மாட்டேன். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கண்டிப்பாக நான் உங்களை அந்த நாளைக்குள்ளேயே கூப்பிட்டுருவேன். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம், எங்கேருந்து பேசுனீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தோம்னாலும் அந்த நாள் முழுவதும் நமக்கு ரிட்டன் கால் அவங்க பண்ணுறதே இல்லை, திரும்ப பண்ணுறதே இல்லை கால். அந்த பழக்கம்லாம் நல்ல பழக்கமாக்கிங்க. ஏன்னா கால் பண்ணுறது ஒருத்தர் பண்ணியிருக்காருன்னா அது திரும்பி நம்ம பண்ணி என்னன்னு கேட்கணும் அப்படின்ற அந்த நல்ல பழக்கத்தை நம்ம வளர்த்துக்கணும். கால் பண்ணி உங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.